மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பழங்காநத்தம் பகுதியில் 2500 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கினார். மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட பழங்காநத்தம் பகுதியில் 200-500 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அதிலும் குறிப்பாக பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் தற்போதும் இப்பகுதியில் கட்சி பாகுபாடு இன்றி அனைத்து தரப்பு மக்களும் நலத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எத்தனை பேர் திமுக எதிராக கூட்டணி சேர்த்தாலும் திமுகவை வீழ்த்த முடியாது. ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைவது உறுதி. இரண்டாவது முறையாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்பார் என்றார். முன்னதாக பழங்காநத்தம் பகுதி அதிமுக 74 வட்ட பூத் கமிட்டி தலைவர் முத்துமணி ராஜா தலைமையில் 20 பேர் அமைச்சர் மூர்த்தி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பழங்காநத்தம் பகுதி செயலாளர் சுதன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
10,000 முகாம்களை நடத்தி கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் மகளிர் உரிமைத் தொகை விடுபட்டு போனவர்களுக்கெல்லாம் தகுதியுள்ளவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு வழங்குவதற்கான அந்த மனுவை இன்றைக்கு 2 வார்டுகளுக்கு ஒரு இடத்திலே அந்த மனுவை பெறக்கூடிய நிகழ்வு மிக பிரமாண்டமாக அத்துணை அதிகாரிகளும் 15 துறைகள், அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அதை போல மின்சாரத்துறையாக இருந்தாலும், கூட்டுறவுத்துறையாக இருந்தாலும், சிறு தொழில்துறையாக இருந்தாலும், இன்னும் பல்வேறு துறைகளை சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அதிகாரி பெருமக்களும் கலைஞர் உரிமை தொகையை வழங்கக்கூடிய துறையாக வருவாய்த்துறை நம்முடைய மகளிர் துறையை சேர்ந்தவர்கள் இருந்தாலும் அத்தனை பேரும் இன்றைக்கு மனுக்களை தாங்கள் வந்து பதிவு செய்யக்கூடிய நிலைமையை உருவாக்கியவர் திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதற்கு உறுதுணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி அவர்களும் இன்றைக்கு எல்லா நலத்திட்டங்களையும் முறையாக நடந்து கொண்டிருக்கிறதா என்பதனை கண்காணிப்பதோடு நம்முடைய உங்கள் தொகுதியின் முதல்வர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அற்புதமான அந்த திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை நமது தமிழ்நாடு முழுவதும் பெற்றிருந்தாலும் மதுரை மாவட்டத்திலே மிக சிறப்பாக அதுவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல மேற்கு தொகுதியில இதுவரை 15 ஆண்டு காலம் நடைபெறாமல் இருந்ததெல்லாம் இந்த 4-5 மாத காலத்திலே இங்கே நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர் சொல்வதைப் போல அத்தனை சாலைகளையும் நாங்கள் புதுப்பிக்கப்படும். அதே போல குடிநீர் இணைப்பு என்பது வெகு விரைவிலே ஓரிரு மாதங்களிலே நிச்சயமாக அத்தனை குடிநீர் இணைப்பும், அதே போல ஆங்காங்கே இருக்கக்கூடிய விடுபட்டு போயிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நேற்றை கூட நாங்கள் மாடக்குளத்தில் போய் அந்த கோயிலுடைய முன்பாக சாலை அமைக்கக்கூடிய பணியை இன்னும் அடுத்த வாரத்தில் துவங்க இருக்கிறோம். அது கோயிலுடைய கும்பாபிஷேகம் வருகிற போது நிச்சயமாக அந்த கிராமம் என்ன சொல்கிறதோ அதை நாங்களும் அவர்களில் ஒருவராக சேர்ந்து அதையும் நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம். அந்த மாடக்குளத்தினுடைய ரோடு, கம்மா மேலே வரக்கூடிய ரோடு கொஞ்சம் பாக்கி இருக்கிறதாக குண்டு குழியுமாக அது ஏனென்றால் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய சாலை, அந்த சாலையும் இன்னொரு 10-15 தினங்களிலே முதல்ல தற்சமயமாக அந்த சாலை அமைக்கப்படும். வெகு விரைவிலேயே அதற்கான சாலையை அமைக்கக்கூடிய பணியும் நாங்கள் செய்து தர இருக்கிறோம். இங்கே அருமை தம்பி.